ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் லண்டனில் இருந்து ஒரு முக்கியமான ஒரு வாழ்த்துக்களை அவர் வந்து நினைவு தினத்தை நினைவுபடுத்தியிருக்காரு. அதாவது என்ன நினைவு தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுதந்திர போராட்டத்தில் இரட்டை ஆயுள் தண்டனை பெற்றும் தனது சுதந்திர வேட்கையை விட்டுவிடாமல் இறுதி வரை போராடிய கப்பலோட்டிய தமிழர் ஐயா வ உ சி சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு நினைவு தினம் இன்று. சுதந்திர போராட்டத்தில் நாட்டுக்காக தனது உடைமைகள் அனைத்தையும் தியாகம் செய்து தேச விடுதலைக்காக கடுமையான சிறை தண்டனைகளை அனுபவித்தவர் தான் நம்முடைய வ உ சி ஐயா அவர்கள். தமது பேச்சாலும் எழுத்தாலும் செயல்பாடுகளாலும் சுதேசி வேள்வியை ஊட்டியவர். தன்னலமற்ற வரலாறு கொண்ட ஐயா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் வீரத்தையும் தியாகத்தையும் போற்றி போற்றி வணங்குகிறேன் அப்படின்னு annamalai அவர்கள் அவருடைய அந்த சித வ உ சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்களுடைய நினைவு தினத்தில் அவருடைய நினைவை போற்றும் விதமாக annamalai அவர்கள் ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. முக்கியமாக வ உ சிதம்பரம் பிள்ளை ஐயா அவர்களுடைய போட்டோவை பகிர்ந்து இந்த பதிவை வந்து அவர் வந்து போட்டிருக்காரு. முக்கியமாக பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய வருகையொட்டி பாஜகவினர் மிகுந்த எதிர்பார்ப்போடும் முக்கியமாக அவர் வரும் அன்று ஏர்போர்ட்டையே ஒரு கதிகலங்க வைப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். annamalai அவர்கள் வந்தவுடனே பல திட்டங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு annamalai அவர்கள் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக மீண்டும் என் மண் என் மக்கள் யாத்திரை போன்று ஒரு ஊர்வலம் தமிழகம் முழுக்க செல்ல annamalai அவர்கள் வந்து திட்டமிட்டு கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டிஸ்ட்ரிக்ட் மேலே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாநாடுகளை நடத்த நம்ம annamalai அவர்கள் திட்டமிட்டிருக்காரு. நம்மளுடைய பாஜகவுடைய தொண்டர்கள் வந்து இரண்டு கோடியை எட்ட ஒரு பிரம்மாண்ட ஒரு மாநாடு அறிவித்து தொண்டர்களுக்கு ஊக்குவிக்கும் விதமாக ஒரு பிரம்மாண்ட மாநாடு நடத்த annamalai அவர்கள் திட்டமிட்டிருக்காரு. இது மாதிரி பல திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறார். அவர் தமிழகம் வந்த பிறகு தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஒரு அரசியலே வந்து சூடு பிடிக்க தொடங்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. அனைவருமே நம்ம தலைவர் பாஜக தலைவர் annamalai அவர்களுடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கிறோம். Thank you friends. இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.